மதபேதமின்றி தமிழகத்தில் உள்ள கோவில்களின் ஸ்தல வரலாறு, பழமையான தேவாலயங்கள் மற்றும் தர்காக்களின் உண்மை தகவல்கள், ஆன்மீகம், ஜோதிடம், சித்தர் வழிபாடு போன்ற பிரத்யேக தகவல்களை Captain Aalayam யூடியூப் சேனல் மூலம் நீங்கள் இனி காணலாம். உங்களின் ஆன்மீக வணிகத்தை Captain Aalayam யூடியூப் சேனலில் விளம்பரத்தின் மூலம் மேம்படுத்த விருப்பமா? கீழே கொடுக்கப்பட்டுள்ள எண்ணிற்கு உடனே தொடர்பு கொள்ளுங்கள்.
பல மகான்களை வந்து அவதாரம் நம்ம சொல்கிறோம். அதில் ஒருத்தர், அதுலேயும் இவர் வந்து மகா அவதாரம். ஸோ ரொம்ப சிறப்பு வாய்ந்தவர், மிகப்பெரியவர் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் அவர் வந்து கபீருக்கு அப்புறம் ஆதிசங்கரருக்கும் தீட்சா அளித்திருக்கார் அப்படின்னு சொல்லி அவரே புத்தகத்தில் சொல்லியிருக்கார். அப்போ வந்து Maha avatar babaji யுக்தேஸ்வர் மனசில் ஓடுற எண்ணங்களை பார்த்துட்டு அவர் வந்து அப்போ யுக்தேஸ்வர் மனசில் நினைக்கிறார், நான் இந்த உலகத்தை விட்டு போனதுக்கப்புறம் 50 வருடம் கழித்து ஒரு சீடன் வருவான், அவர் தான் என்னை பற்றியும் இந்த கிரியாயோகத்தை பற்றியும் உலகுக்கு எடுத்து சொல்லுவார் அப்படின்றார். இப்போ இறைவனை வந்து நம்ம வேறு வேறு ரூபத்திலேயோ வேறு ஒரு மதங்கள் மூலம் வழிபட்டாலும் இந்த கிரியா யோகம் வந்து எல்லாருக்குமே காமன். இதை வந்து எல்லாருக்கும் நீ கொடுக்கக்கூடாது, ஒரு சிலர் யாரெல்லாம் வாழ்க்கையை துறந்து வராங்களோ அப்படி தான் கொடுக்கணுன்னாரு. ஆனால் லாஹிரி மகாசயர் வந்து கொஞ்சம் இறக்கப்பட்டு. நேயர்களுக்கு வணக்கம். நான் வந்து Brammachari Niranjananamdha, யோகதா சத்சங்க ஆசிரமத்தில் வந்து ஒரு 15 வருடமாக சன்னியாசியாக இருக்கேன். Yogoda Satsanga Society of India வந்து 1917 பரமஹம்ச யோகானந்தாரால் ஆரம்பிக்கப்பட்டது. நீங்கள் இந்த புத்தகத்து மூலம் அவரை பற்றி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், ஒரு யோகியின் சுயசரிதம். ஸோ இந்த யோகியின் சுயசரிதம் மூலம்தான் அவர் வந்து இந்த உலகத்துக்கு வந்து கிரியா யோகம் மற்றும் Maha avatar babaji பற்றிலாம் ஒரு நிறைய விளக்கமாக ஒரு புத்தகம் வெளியிட்டிருக்காரு. இந்த பரமஹம்ச யோகானந்தர் அமைச்சு யோகதா சத்சங்கோட முழு நோக்கமே வந்து ஒவ்வொரு தனிநபரும் இறைவனை வந்து நேரடியான அனுபவம் பெறணும் அப்படின்றதான் இதோட நோக்கம். அவர் ஆரம்பித்த ஆசிரமத்தோட குறிக்கோள் தான், ஒரு எய்ம்ஸ் அண்ட் ஐடியல்ஸில் இது முக்கியமானது. ஸோ இது வந்து 1917 ராஞ்சியில் ஆரம்பித்தார். இப்போ வந்து 5 ஆசிரமங்கள் இருக்குது. நொய்டாவில் இருக்குது, கல்கட்டா பக்கத்தில் தட்சிணேஸ்வர் காளி கோயில் பக்கத்தில் இருக்குது, அப்புறம் வந்து துவாரகட்டில் இமயமலை அடிவாரத்தில் இருக்குது, அப்புறம் வந்து இப்போ சென்னையில் வந்து ஒரு ஆசிரமம் இருக்குது. இப்போ வந்து இந்த ஆசிரமங்கள்லாம் பார்த்திங்கன்னா இந்த கிரிய யோகத்தை வந்து மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்குறதும் ஒரு சமநிலையான வாழ்க்கை வாழ்கிறதுக்காக தான் இந்த ஆசிரமம் ஆரம்பிக்கப்பட்டிருக்கு.
ஓகே சார், இப்போ நம்ம அதனுடைய ஆரிஜின்லேருந்து போகலான்னு நினைக்கிறேன். இப்போ யோகதா சத்சங் சொசைட்டி அப்படின்னு வரும்போது பரமஹம்ச யோகானந்தர் பற்றி நமக்கு தெரிய வருது.
கரெக்ட்.
பட் அவருக்கும் குருவுக்கெல்லாம் குருவாக இருக்கக்கூடியவர் Maha avatar babaji. யார் இந்த Maha avatar Babaji?
So Mahavatar Babaji வந்து ஒரு மகா அவதாரம் அப்படின்னா, அவதாரம்னாவே ஏற்கனவே கடவுளோட ஒருத்தவங்க வந்து ஒன்றிட்டாங்க, மீண்டும் ஒரு அவதரித்தல், இந்த உலகத்துக்கு ஒரு கடவுளோடு ஒன்றிட்டு அவதரித்தல் தான் அவதாரம்னு சொல்லுவோம். பல மகான்களை வந்து அவதாரம் நம்ம சொல்கிறோம். அதில் ஒருத்தர், அதுலேயும் இவர் வந்து மகா அவதாரம். ஸோ ரொம்ப சிறப்பு வாய்ந்தவர், மிகப்பெரியவர் அப்படின்னு சொல்லலாம். என்ன ஒரு இதுனா, இதுபோல் மகான்களை வந்து நம்மளோட சாதாரண மனித அறிவால் அவங்கள நம்மளால் புரிந்து கொள்ள முடியாது. ஏன்னா அவங்க ஒர்க் பண்ணுற நிலைகள், அவங்களோட ஆன்மீக நிலை எல்லாமே ரொம்ப உயர்ந்தது. அப்போ அந்த உயர்ந்த நிலையில் அவங்கள வந்து அவங்க எல்லாத்தையும் நம்மள்ட்டையும் காட்ட மாட்டாங்க. ஏன்னா நம்மளும் அதுக்கு தயாராக இருக்கணும். ஸோ அவர் வந்து ரொம்ப சிம்பிளாக தான் இமயமலை அடிவாரத்தில் மெயின்லி பார்த்தீங்கன்னா நம்ம பத்ரிநாத், அப்புறம் துவாரகட், அது மாதிரி இடத்துல அவர் அதிகமாக வாழ்கிறதா நிறைய இடத்துல சொல்லியிருக்காங்க. நம்ம ஒரு யோகியின் சுயசரிதத்துலேயும் பரமஹம்ச யோகானந்தர் வந்து சொல்லியிருக்காரு. அங்கே ராணிகேத் பக்கத்தில் ஒரு குகை இருக்குது. அங்கே தான் வந்து மகாவதார் பாபாஜி இந்த கிரிய யோகத்தை வந்து உலகத்துக்கே முதல் முறையாக லஹரி மகேஷர் மூலம் நமக்கு அறிமுகப்படுத்தினார். இப்போ நீங்கள் இந்த படம் பார்க்கலாம், லஹரி மகேஷர் அவருக்கு தான் இந்த கிரிய யோகத்தை முதல் முதலாக அவர் வந்து கொடுக்குறார். அவர் கொடுத்த பிறகு இதை வந்து எல்லாருக்கும் நீ கொடுக்கக்கூடாது, ஒரு சிலர் யாரெல்லாம் வாழ்க்கையை துறந்து வராங்களோ அப்படி தான் கொடுக்கணுன்னாரு. ஆனால் லஹரி மகேஷர் வந்து கொஞ்சம் இரக்கப்பட்டு, குருவே இவ்வளோ சிறப்பான ஒரு கிரிய யோகத்தை எனக்கு கொடுத்துருக்கீங்க, யாரெல்லாம் வந்து உண்மையான ஆன்மீக தேடல் இருக்கிற எல்லாருக்கும் கொடுத்தா நல்லதாச்சே அப்படின்னு அவர் வேண்டுகிட்டதுனால மகாவதார் பாபாஜி வந்து அவர் மனம் இறங்கி இந்த கிரிய யோகத்தை வந்து உலகத்தில் எல்லாருக்கும் யாரெல்லாம் உண்மையிலேயே ஆன்மீக தேடலில் இருக்காங்களோ அவங்களுக்கு அளிங்க அப்படின்னு சொல்லி லஹரி மகேஷர் கொடுக்குறாரு. ஸோ அதன் மூலம் தான் இந்த கிரிய யோகத்தை நம்ம இன்றைக்கி உலகத்துக்கே வந்திருக்கு. அதே போல் வந்து இந்த கிரிய யோகம் வந்து ஒரு சிறப்பான டெக்னிக். அந்த கிரிய யோகம் வந்து உலகம் ஃபுல்லாக கொண்டு போகிறதுக்கு தான் Yogoda Satsang Society of India வந்து ஒரு 100 வருடங்களுக்கு மேலே ஆன்மீக தேடல் உள்ளவங்களுக்கு சேவை செய்து கொண்டு இருக்கிறது.
ஓகே, இப்போ Maha avatar babaji அப்படிங்கிறவரை பொறுத்து நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கும்போது ஒரு யூடியூப் போய் செக் பண்ணுறோம். எடுத்தோன்னே நம்ம யூடியூப் தான் போய் சர்ச் பண்ணுறோம். அப்படிங்கிறப்போ பல்வேறு தகவல்கள், அவர் வந்து தமிழ்நாட்டை சேர்ந்தவர், இல்லை அவருடைய பிறப்பிடம் வந்து இங்கே பரங்கிப்பேட்டை, இல்லை ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்க, அவர் வந்து ஹிமாலயாலே இருந்தவர், அவருக்கு பிறப்பும் கிடையாது மரணமும் கிடையாது, அவர் இதெல்லாமே கடந்தவர் அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள், தகவல், ஆதாரமற்ற தகவல்கள் நம்ம பார்க்க முடியுது. இது தொடர்பாக உங்களுடைய கருத்து என்ன சுவாமி?
ஆக்சுவலி இந்த Maha avatar babaji பற்றியே முதல் முறையாக இந்த உலகத்துக்கு கொண்டு வந்தவரே பரமஹம்ச யோகானந்தர். நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த புத்தகத்தின் மூலம் படித்தவங்களுக்கு தெரியும், படிக்காதவங்க பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம். இப்போ அந்த புத்தகத்தில் வந்து ஒரு மகானே வந்து பரமஹம்ச யோகானந்தர் ஒரு மிகப்பெரிய மகான். அவர் வந்து மகாவதார் பாபாஜியை பற்றி சொல்கிறப்ப நம்ம மனித அறிவுக்கு அப்பாற்பட்டவர் அப்படின்னு சொல்கிறாரு. அதே போல் அவர் வந்து கபீருக்கு அப்புறம் ஆதிசங்கரருக்கும் தீட்சை அளித்திருக்கார் அப்படின்னு சொல்லி அவரே புத்தகத்தில் சொல்லியிருக்கார். ஸோ அந்த காலத்துலேருந்தே அவர் வாழ்கிறார். ஸோ அவருக்கு வந்து ஒரு பிறப்பு வந்து ஸ்பெசிஃபை பண்ணி இந்த புத்தகத்திலேயோ எந்த மகான்கள் வந்து யாரும் ஸ்பெசிஃபிக்காக இது வரைக்கும் சொல்லி நான் கேள்விப்படல. ஸோ இந்த புத்தகத்தில் கொடுத்துருக்கிறது படி பார்த்திங்கன்னா அவர் வந்து பழங்கால பல நூற்றாண்டுகளாக அவர் நம்ம கூட இருந்துகிட்ருக்காரு. பல மகான்களுக்கு வந்து அவர் கைட் பண்ணுறார். இவரோட வாழ்க்கையோட நோக்கமே வந்து இந்த உலகத்தை வந்து மக்கள் வந்து இறைவனை அடைவது மட்டும் இல்லாமல் பல மகான்களுக்கு வந்து கைடன்ஸ் கொடுத்துட்ருக்கார். ஸோ மகாவதார் பாபாஜியோட நோக்கம் வந்து ரொம்ப மிகப்பெரியது. நம்ம அதை சிம்பிளாக நம்மளோட தொடர்பு பண்ணி ஒரு சாதாரண மனிதர்கள் போல் நம்ம அவரை நாம் பார்க்க முடியாது. ஸோ அவரோட காலங்களை வந்து யாருமே ஸ்பெசிஃபிக்காக எந்த மகான்களும் ஸ்பெசிஃபிக்காக கொடுக்கல. அவர் ஆனால் அப்பப்போ வந்து யாருக்காவது தரிசனம் தரணும்னா அவர் உடல் எடுத்து தரிசனம் தராரு. நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா ஒரு இளமையான உருவத்தில் ஒரு நல்ல ஒரு முடி நீளமாக வச்சு கொண்டு அவர் தரிசனம் தரதா நிறைய பேருக்கு அவர் காட்சி கொடுத்துருக்கார். அது இன்றைக்கும் சில பேர்லாம் பெற்றதாக சொல்லியிருக்காங்க.
ஓகே, மகாவதார் பாபாஜினுடைய பிறப்பிடம் அப்படின்றத காட்டிலும் இமயமலை தான் அவருடைய இருப்பிடமாக இருக்குது. ஸோ அதை நோக்கி நிறைய பேர் பயணம் செய்கிறத நம்ம பார்க்க முடியுது.
கரெக்ட்.
ஸோ ஹிமயமலைக்கும் மகாவதார் பாபாஜிக்கும் இருக்கக்கூடிய அந்த தொடர்பு பற்றி சொல்லுங்க சுவாமி.
நிறைய மகான்கள் எல்லாருமே அங்கே இருக்கிறாங்க. இவரோட சிறப்பு அங்கே வந்து இந்த பத்ரி நாராயணன் அந்த இடத்துல இருக்கிறது வந்து ஒரு சிறப்பாக இருக்குது. இதில் வந்து நான் ஒரு கும்பமேளாவில் நடந்த ஒரு சம்பவம், அதை பற்றி உங்கள்கிட்ட சொன்னால் கொஞ்சம் எல்லாருக்கும் நல்லா புரியுன்றது மாதிரி நினைக்கிறேன். ஸோ ஒரு முறை லஹரி மகேஸ்வரோட சீடர் சுவாமி ஸ்ரீ யுக்தேஸ்வர் கும்பமேளாவுக்கு போகிறாரு. இப்போ எப்படி அலகாபாத்தில் நடக்க இருக்குதோ அது போல் ஒரு கும்பமேளாவுக்கு போகிறாரு. அங்கே போகிறப்ப அங்கே உள்ள சாதுக்கள்லாம் பார்க்குறாரு. சில பேர் வந்து இறைவன் அடையாத நிலையில் இருக்கிறாங்க. அதெல்லாம் பார்த்துட்டு அவர் ஒரு சோகமாக இருக்கார். அப்படியே நடந்து வந்துட்டு இருக்கப்போ ஒரு மகான் வந்து உங்களை வந்து ஒரு மகான் கூப்பிட்றாரு, வாங்க அப்படின்னு கூப்பிட்டு போகிறார் யுக்தேஸ்வரர். இப்போ வந்து அவர் மகாவதார் பாபாஜியை சந்திக்கிறார். சந்திக்கிறப்ப அவர் உடனே கேட்குறாரு, மகாவதார் பாபாஜி யுக்தேஸ்வரை பார்த்து, நீ வந்து இங்கே இருக்கவங்களெல்லாம் பார்த்த, அப்புறம் அந்த கும்பமேளா பற்றி என்ன நினைக்கிற அப்படின்றார். உங்களை சந்திக்கிற வரைக்கும் நான் வேறு மாதிரி நினச்சேன், இப்போ வந்து என்னோட எண்ண நிலை வேறு மாதிரி இருக்குது அப்படின்றார். அப்போ வந்து மகாவதார் பாபாஜி யுக்தேஸ்வர் மனசில் ஓடுற எண்ணங்களை பார்த்துட்டு அவர் வந்து அப்போ யுக்தேஸ்வர் மனசில் நினைக்கிறார், வெளிநாட்டிலையும் ஆன்மீக தேடல் உள்ள மக்கள் நிறைய பேர் இருக்காங்க, அவங்க விஞ்ஞான ரீதியாக அதை புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறாங்க. அப்புறம் இங்கே வந்து உண்மையான மகான்களும் இருக்கிறாங்க, அப்புறம் உண்மை தெரியாமல் சில பேர் இருக்காங்க, எப்படி இவங்களுக்கும் அவங்களுக்கும் ஒரு தொடர்பு ஏற்படுத்துன்னு அவர் நினச்சிட்டு இருக்கப்ப தான் பாபாஜி சொல்கிறார், நீ வந்து இந்த வெளிநாட்டில் உள்ளவர்களுக்கும் அப்புறம் இந்திய பாரம்பரியத்தில் உள்ள நம்மளோட கருத்துக்களை வந்து புரிகிற போல் ஒரு புத்தகம் எழுது அப்படின்றார். அப்போ தான் யுக்தேஸ்வர் வந்து ஒரு ஹோலி சயின்ஸ், கைவல்ய தரிசனம்னு சொல்லலாம், இந்த புத்தகத்தை எழுதுகிறார். ஒரு குறுகிய காலத்திலே எழுதுகிறார். அப்போ அவர் சொல்லி இந்த வேலையை கொடுத்துட்டு அப்புறம் வந்து அவர் ஒரு முக்கியமான விஷயத்தை வந்து அவர் சொல்கிறார். உன்னிடம் வந்து ஒரு சீடனை நான் அங்கே அனுப்புகிறேன், அந்த சீடனை நீங்கள் வந்து தயார் பண்ணணும், அந்த சீடன் தான் இந்த கிரிய யோகத்தை உலகம் ஃபுல்லாக கொண்டு போவார், அவரை நீங்கள் தயார் பண்ணணும் அப்படின்னு சொல்லி மகாவதார் பாபாஜி வந்து சொல்கிறார். ஸோ அப்போ அவர் இன்ட்ரடியூஸ் பண்ண அந்த சீடன் சொன்னது வந்து பரமஹம்ச யோகானந்தரை வந்து சொல்கிறார். ஸோ பாபாஜி வந்து வருங்கால சந்ததியினர், இப்போ நம்மலாம் இருக்கோம், நமக்கு எப்படி கைடன்ஸ் கிடைக்கணும், யார் மூலம் கிடைக்கணும்னு அப்பயே அவர் வந்து ஒரு திட்டம் வைத்து மகான்கள் மூலம் நமக்கு கைடன்ஸ் தராருன்னு நான் சொன்னதுக்கு இது ஒரு உதாரணமாக சொல்லலாம். அவர் லஹரி மகேஷருக்கு தீட்சை அளிக்கிறாரு. அப்புறம் யுக்தேஸ்வர்கிட்ட சொல்லிட்டு நீ வந்து ஒரு சீடனை அனுப்புகிறேன், அவரை வந்து நீ தயார் பண்ணு அப்படின்றாரு. ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா இந்த Yogoda Satsang Society of India ஆரம்பித்தவர் பரமஹம்ச யோகானந்தர். இந்த கிரிய யோகம் அப்புறம் இன்றைய கால சூழ்நிலை, இன்றைய வந்து ரொம்ப பரபரப்பான வாழ்க்கை சூழ்நிலை, அதில் வந்து இந்த கிரியா யோகம் வந்து மக்களுக்கு போய் சேர்ந்தால் ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு வருங்காலத்தை முன்னோக்கி அவர் பார்த்துட்டு இப்போ வந்து இந்த Yogoda Satsang Society of India மூலமாக அவர் வந்து வழிகாட்டிகிட்டு இருக்கார்.
ஓகே, மகா அவதார் பாபாஜியை பற்றி படிக்கணும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கும் போது பொதுவாகவே நமக்கு கிடைக்கிற தகவல்கள் பார்த்தீங்கன்னா மகாவதார் பாபாஜி, அதுக்கப்புறம் பரமஹம்ச யோகானந்தர். பட் இவங்க ரெண்டு பேருக்கும் நடுவில் இருக்கக்கூடிய மிக முக்கிய குருக்கள் பற்றி பெரும்பாலானவர்களுக்கு தெரியாமையே இருக்கு. ஸோ மகாவதார் பாபாஜி ஆரம்பிச்சு லஹரி மகாசாய், அதுக்கப்புறம் யுக்தேஸ்வரர், அதுக்கு பிறகுதான் பரமஹம்ச யோகானந்தர் அப்படிங்கிற இந்த ரூட்டை மக்களுக்கு புரியுற மாதிரி சொல்லுங்க, இது எப்படி வந்துச்சு?
ஸோ பாபாஜி வந்து இந்த கிரியா யோகத்தை உலகத்துக்கு கொண்டு வரதுக்காக லஹரி மகேஷருக்கு அவர் வந்து ஒரு மெசேஜ் அனுப்புகிறார். அவருக்கு வந்து அவருக்கு வந்து எப்படின்னா, அவர் வந்து ஒரு ரயில்வே ஸ்டேஷன் ரயில்வேல வந்து ஒரு அதிகாரியாக வேலை செய்கிறாரு பிரிட்டிஷ் கவர்மெண்ட்டில். அப்போ வந்து பிரிட்டிஷ் கவர்மெண்ட் அவருக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அவர் இங்கேருந்து ஒரு குதிரை வண்டியில் ராணிக்கேத்துக்கு போகிறாரு. அங்கே போனால் அங்கே வேலை எதுவும் இல்லை. ஸோ வேலை எதுவுமே இல்லைன்ட்டு அவர் மலையை சுற்றி பார்க்கலாம் அப்படின்னு அங்கே நடந்துட்டுருக்காரு. இப்போ ஒரு மலை பாறை மீது இருந்துட்டு ஒருத்தர் கூப்பிட்ற போல் இவருக்கு தோணுது. அங்கே போகிறாரு. போனோன்னே அப்போ தான் அவர் பாபாஜி அவர் சந்திக்கிறார். சந்திக்கிறப்ப அவர் சந்திச்சுட்டு அவருக்காக ஒரு அரண்மனை தோற்றுவிச்சு அதில் வந்து இந்த கிரியா யோகத்தை தரார். அதை பற்றி இன்னும் அரண்மனை தோற்றுவித்தல் இதெல்லாம் பற்றி இந்த ஒரு யோகியின் சுயசரிதம் புத்தகத்தில் இருக்குது. நீங்கள் அதை படித்து நல்லா தெரிஞ்சுக்கலாம். அப்போ அந்த கிரிய யோகத்தை உலகத்துக்கு கொண்டு வரத்துக்கு லஹரி மகேஷர் அவர் தேர்ந்தெடுக்கிறார். தேர்ந்தெடுத்துட்டு அடுத்தது லஹரி மகேஷர் வந்து சுவாமி ஸ்ரீ யுக்தேஸ்வருக்கு தரார். அவர் லஹரி மகேஷருக்கு யுக்தேஸ்வர் மட்டும் இல்லாமல் நிறைய சீடர்கள் இருக்கிறாங்க. ஆனால் அவங்களும் லஹரி மகேஷரை பற்றி மக்களுக்கு தெரியணும், ஏன்னா இவ்வளோ பெரிய மகான்னு சொல்லிட்டு புத்தகம் எழுதணும்னு நினைக்கிறாங்க. இப்போ லஹரி மகேஷர் வந்து இல்லை, நீங்கள் யாரும் எதுவும் இதை பற்றி சொல்ல தேவையில்ல, நான் இந்த உலகத்தை விட்டு போனதுக்கப்புறம் 50 வருடம் கழித்து ஒரு சீடன் வருவான், அவர் தான் என்னை பற்றியும் இந்த கிரியாயோகத்தை பற்றியும் உலகுக்கு எடுத்து சொல்லுவார் அப்படின்றார். ஸோ அப்போயே லஹரி மகேஷர் வந்து யோகானந்தர் தான் இதை செய்யணும்னு ஒரு திட்டம், கடவுளோட திட்டம் இது வந்து எங்களோடது இப்படின்லாம் சொல்ல முடியாது. கடவுளே திட்டம் பண்ணி தான் பாபாஜி லஹரி மகேஷரை கொடுத்துட்டு அப்புறம் யுக்தேஸ்வர் மூலம் யோகானந்தரை தயார் பண்ணி யோகானந்தர் மூலம் இந்த கிரியாயோகம் வளர்த்து கொண்டு போகணுன்னு அவர் வச்சுருக்காரு. அப்போ தான் அதுக்கப்புறம் தான் யோகானந்தர் வந்து அமெரிக்கா போகிறார். அமெரிக்கா போகிறதுக்கு முன்னாடி அவர் வந்து பாபாஜிகிட்ட பிரார்த்தனை பண்ணி அவரோட ஆசீர்வாதம் வாங்கிட்டு தான் போகிறார். ஸோ இந்த பயணம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இந்த கிரியாயோகம் எப்படியே ஒரு ஒருத்தர்கிட்டயே வந்து நமக்கு இன்றைக்கி வந்து சேர்ந்துருக்கு. இது வந்து ஒரு புனிதமான ஒரு பயிற்சி. இந்த பயிற்சி காலங்காலமாக எப்படி ஆதிசங்கரர் இது போல் பல மகான்கள் பண்ணியிருக்காங்களோ நம்மளும் பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. அப்போ அதை வந்து ரொம்ப சேக்ரடானதை நமக்கு சேர்றதுக்காக மகான்களையும் தேர்ந்தெடுத்து ஒரு ஆசிரமத்தையும் உருவாக்கி, இதில் என்ன ஒரு சிறப்புன்னா, இப்போ தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா ஸ்ரீபெரும்பூர் பக்கத்துலேயே நமக்கு ஒரு ஆசிரமம் இருக்குது. அங்கே வந்து நீங்கள் யார் வேணும்னாலும் பயிற்சியும் பெற்றுக்கலாம். அப்போ அந்த பயணத்தில் பார்த்தீங்கன்னா பாபாஜி லஹரி மகேஷருக்கு தராரு. லஹரி மகேஷர் யுக்தேஸ்வருக்கு கிரியாயோகத்தை தந்து, யுக்தேஸ்வர் மூலம் யோகானந்தருக்கு தந்து, இப்போ நமக்கு வந்து இதை தரத்துக்காக யோகதா சத்சங் சொசைட்டி ஆஃப் இந்தியாவை வந்து ஆரம்பிச்சிருக்காங்க.
ஓகே, மகாவதார் பாபாஜியால் உருவாக்கப்பட்ட இந்த கிரியா யோகம் வந்து மதங்களுக்கும் மொழிகளுக்கும் அப்பாற்பட்டதா? எல்லா மதத்தினரும் கத்துக்கலாமா? அதை பத்தி கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க.
ரொம்ப நல்ல கேள்வி.
கிரியா யோகத்தோட முக்கியமானது என்னன்னா, ஒரு வேகமாக இறைவன் அடையக்கூடிய ஒரு பயிற்சி. இப்போ இறைவன் அடையிறப்ப என்னாவது, அந்த இறைவன் நமக்குள்ளே இருக்காருன்ற ஒரு அனுபவம் தருது. இப்போ ஒரு மனிதருக்குள்ளே இறைவன் இருக்கிறாருன்னா எல்லா மனிதருக்குள்ளேயும் கண்டிப்பாக இறைவன் இருக்கிறார். என்னென்னா அந்த அனுபவம் தான் அந்த ஒரு ஒரு தனி நபருக்கு இல்லை. இப்போ எல்லா இடத்துலையும் இறைவன் இருக்கிறார். இப்போ இறைவனை வந்து நம்ம வேறு வேறு ரூபத்திலேயோ வேறு ஒரு மதங்கள் மூலம் வழிபட்டாலும் இந்த கிரியா யோகம் வந்து எல்லாருக்குமே காமன். ஒரு ஸ்பிரிச்சுவாலிட்டி வந்து எல்லாருக்குமே காமன். எந்த மதத்தினர் வேணாலும் ப்ராக்டிஸ் பண்ணலாம், எந்த மொழியினர் வேணாலும் ப்ராக்டிஸ் பண்ணலாம். அவங்க வந்து என்னென்னா கொஞ்சம் டைம் தரணும், கொஞ்சம் பேசிக் டிசிப்ளின் அவங்க வாழ்க்கையில் கடைபிடிச்சாங்கனாவே ஒரு நல்ல ரிசல்ட் அவங்களால பார்க்க முடியும். இது மொழி, இனம், நாடு எல்லாத்துக்கும் அப்பாற்பட்டது தான்.
வயசு வித்தியாசம் இல்லாமல்,
வயசு வித்தியாசம் எதுவும் கிடையாது. ஆண் பெண் எல்லாருமே ப்ராக்டிஸ் பண்ணலாம்.
ஓகே. இப்போ நீங்கள் இந்த டீச்சிங்ஸை பொறுத்த வரைக்கும், அதாவது மகாவதார் பாபாஜி காலத்துலேருந்து பரமஹம்ச யோகானந்தர் வரைக்குமே வந்து இதை கமர்ஷியலைஸ் பண்ணாமல் யார் விரும்பி வராங்களோ அவங்களுக்கு மட்டுமே டீச் பண்ணிட்டு இருந்த ஒரு பீரியடாக தான் பார்க்க முடியுது. பட் இந்த பாபா படம் வந்ததுக்கு அப்புறம் குறிப்பாக தமிழ்நாட்டில் மிகப்பெரிய அளவில் இந்த கிரியா யோகமாக இருக்கட்டும், மகாவதார் பாபாஜியும் இருக்கட்டும், இந்த ஃபிலிம் இண்டஸ்ட்ரி மூலயமா போய் மக்கள்கிட்ட அவர் ரஜினிகாந்த் அவர்களுக்கு ஒரு காலிங்காக இருந்திருக்காரு, அதை கையில் எடுத்து அவர் கொண்டு போய் சேர்க்கிறாரு.
கரெக்ட்.
ஸோ இப்போ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்த மகாவதார் பாபாஜினுடைய இந்த டீச்சிங்ஸ் எந்த அளவுக்கு போய் சேர்ந்துருக்குன்னு நினைக்கிறீங்க? என்ன மாதிரியான புரிதல் இருக்குன்னு நினைக்கிறீங்க மக்களுக்கு?